Asia Cup 2025ல miss ஆகுற ஒரு 6 வீரர்கள். இந்த 6 பேர் எங்க போனாங்க, நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிற மாதிரி ஒரு 6 வீரர்களாகவும் இருக்கலாம். இல்ல யாப்பா இவங்களாம் ரொம்ப முக்கியமான பிளேயர்ஸ்பா, இவங்களை எதுக்கு டிராப் பண்ணாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிற வீரர்களும் இந்த லிஸ்ட்ல இருக்கலாம். பார்த்துப்போம். Boys and girls and my dear hi from Bala. So yes, நம்ம பார்க்க போற அந்த 6 வீரர்கள் யாரு அப்படின்னா, இந்தியாவை சேர்ந்த வீரர்கள் இருக்கிறாங்க, ஸ்ரீலங்காவை சேர்ந்த வீரர் இருக்கிறாரு, ஆப்கானிஸ்தான் சேர்ந்தவர் இல்ல, பாகிஸ்தானை சேர்ந்தவர் இருக்கிறாரு, பங்களாதேஷை சேர்ந்தவர் இருக்கிறாரு, நிறைய பேர் இதுல இருக்கிறாங்க. பாத்துருவோமா? ரைட். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்? பாகிஸ்தான்ல இருந்து வருவோம். ரைட். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 2 முக்கியமான வீரர்கள் இந்த ஸ்குவாடுல கிடையாது. என்ன ஆனாரு அப்படின்னு கேட்டா babar azam தூக்கியாச்சு. என்ன ஆனாருன்னு இன்னொரு பெரிய சாக்கு, முகமது ரிஸ்வானையும் தூக்கியாச்சு, அவர்கிட்ட அந்த கேப்டன்சியும் தூக்கியாச்சு. ஆனா அவரே தூக்கியாச்சுங்கிற என்ன பெரிய கேப்டன்சிங்கிற மாதிரி ரிஸ்வான் அண்ட் babar azam 2 பேரும் முடிஞ்சதுப்பா, உங்களோட கதை போதும், நீங்க T20 அழிச்சது போதும் அப்படின்றாங்கன்னா பாகிஸ்தான். ஏன்னு கேட்டா உங்க ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப லோவா இருக்குங்க, நீங்க ஏதோ ஒன் டே மேட்ச்ல ஓப்பனிங் பேர் ஆடிட்டு இருக்க மாதிரி T20லயும் ஆடுறீங்க. இந்த ஸ்ட்ரைக் ரேட்லாம் வச்சு நாங்க எங்கெங்க போறது, அவன் 300 ரேஞ்சுக்கு போய்க்கு இருக்காங்க. இப்ப எங்களுக்கு அட்டாக்கிங் எக்ஸ்ப்ளோசிவ் ஓப்பனர்ஸ் வேணும், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி T20 ஃபார்மேட்ல இருந்து அதனால இவங்களை ஸ்குவாட்ல எடுக்கிறத நிப்பாட்டிட்டாங்க நம்ம பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு. இதை தாண்டி இந்த இருவரை தாண்டி இன்னும் மிச்சம் 4 பேர் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க இல்லையா? அதுல மிக முக்கியமான அடுத்த ஒரு வீரர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த shreyas iyer. எல்லாருக்கும் தெரியும் shreyas iyer அவர்கள் வந்துட்டு இந்த தடவை எல்லாருமே கேட்ட கேள்வி, எப்படிங்க அவரை T20 international ஸ்குவாட்ல இந்தியா எடுக்கல? இதை விட வேற என்ன வேணும்? IPL ஆடினது பத்தாதா? கேப்டன்சி பண்ணது பத்தாதா? இல்ல வந்துட்டு அவர் கப்படிக்கிற அளவுக்கு அந்த டீமை கொண்டு போனது பத்தாதா? இன்னும் என்ன வேணும் ஒருத்தர் நீங்க டீம்ல எடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஸ்ரேயஸ் ஐயருக்காக கிளம்பிய கூட்டம் கொடான கோடின்னு சொல்லலாம். பழனிக்கு பால் காவடி எடுத்து பக்கத்தூர்ல இருந்து அவன் அவன் நடப்பயணமா போற மாதிரி அவ்வளவு பேர் கிளம்புனாங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணி. ஸோ அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாவே மாறிச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு அதுக்கு பதிலா வந்து அவருக்கு வேற ஒரு இது கொடுத்துருக்காங்க BCCI. அது அடுத்த டிபேட், நம்ம அதை பத்தி தனி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. இவரை தாண்டி இன்னொரு ஒரு இந்திய வீரர் இருக்கிறாரு, அவர் நம்ம கடைசியா அந்த லிஸ்ட்ல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு 3 பேர் நம்ம பார்ப்போம். அந்த 3 பேர்ல ஒருவர் பாத்தீங்க அப்படின்னா இலங்கையை சேர்ந்த வீரர் நம்மளுடைய ஆஞ்சலோ மேத்யூஸ். அவர் மேத்யூஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2024 வரைக்கும் T20 internationals விளையாடி இருந்திருக்காரு. 2025 T20 internationals அவர் எடுக்கிறதை நிப்பாட்டிட்டாங்க. ரொம்ப கிளியர் ஐடியா இல்லைங்க, நாங்க இதுக்கப்புறம் உங்களை அப்படின்றது வந்து இவங்க சொல்லாம சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்குவாட்ல அவரை எடுக்கல. டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண ஆஞ்சலோ மேத்யூஸ் விரைவில் அடுத்தடுத்த ஃபார்மேட்லயே அனௌன்ஸ் பண்ணுங்க சார், உங்களுக்கு இதுக்கப்புறம் டைம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டு கிட்டத்தட்ட சொல்லாம சொல்லுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ SLC board சொல்லக்கூடிய இந்த ஒரு ஹிடன் நியூஸை புரிஞ்சுக்கிட்டு ஆஞ்சலோ மேத்யூஸ் விரைவில் தன்னுடைய ஓய்வு அறிவிப்பார் T20 இன்டர்நேஷனல்ஸ்ல இருந்து அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அவருடைய ரீசெண்ட் ஃபார்மும் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அதுதான் நிஜமான ஒரு நிஜமான நிஜம். ஏன் அப்படின்னா அவருடைய ஃபார்ம், அவருடைய பிளேயிங் மெத்தட் அது எதுவுமே இப்ப கூடிய T20 international ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு செட் ஆகல. இந்தியா ஒண்ணுதான் தப்பிச்சு ஆக்சுவலா அடுத்தடுத்த ஃபார்முக்கு போக போக அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகிட்டே போயிட்டு இருக்கணும் சப்கான்டினென்ட்ஸ்ல.
ஓரளவுக்கு UAE ஓமன்லாம் கூட செட் ஆகுது. பட் ஆனா இந்த T20 ஃபார்மேட்டுக்கு பாகிஸ்தான் ஸ்ரீலங்காலாம் பெருசா செட் ஆக மாட்டேங்குது. அவங்களும் எவ்வளவோ லீக்லாம் நடத்துறாங்க. அந்த லீக்ல இருந்து நடத்துற பிளேயர்ஸை நல்லா விளையாடுறவங்கள கொண்டு வரா உள்ளன்னு ட்ரை பண்றாங்க. பட் அவங்க போர்டுடைய என்ன ரெஸ்ட்ரிக்ஷனா என்ன தெரியல, அந்த யங் பிளேயர்ஸ் பெருசா உள்ள வர்றது கிடையாது. இப்பதான் கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எப்படி பாகிஸ்தான் வந்து ரிஸ்வானை அனுப்புதோ babar azam அனுப்புதோ அந்த மாதிரி சில கண்ட்ரிஸ் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. அந்த வகையில இப்ப ஆஞ்சலோ மேத்யூஸ் இவங்க வெளியே அனுப்புறது ஒரு வெல்கமிங் நியூஸ் சொல்லலாம். ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் அவர். பட் 38 வயது ஆகிவிட்டது, 39 தொடப்போகிறார். இந்த நேரத்துல அவருடைய ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட்டுக்கு ஸ்டைலுக்கு இப்ப T20 set ஆகலங்கும் போது நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா? ஸோ அவர் வந்து கிடையாது. இது வந்து அடுத்தது. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த mohammed rizwan, babar azam தாண்டி, ஸ்ரேயஸ் ஐயரை தாண்டி நம்ம வந்து இப்ப ஆஞ்சலோ மேத்யூஸை பார்த்துருக்கோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒருவர் இருக்கிறாரு, நம்ம இப்ப கடைசி பிளேயர், இந்தியன் பிளேயர். அவருக்கு முன்னாடி இன்னும் ஒரு பிளேயரை நம்ம இந்த லிஸ்ட்ல பார்த்தே ஆகணும். அது யார் அப்படின்னா இந்த ஐந்தாவது வீரர் Mehidy Hasan Miraz. மிட்டா மிராஸ் மிட்டா மிராஸ் நம்ம வீடியோல அடிக்கடி பேசுவோம் இல்லையா, அந்த மிட்டா மிராஸ் தான். மிட்டா மிராஸ் வந்து ஒரு 28 வயது இளம் வயது வாலிபர். அவரை வந்துட்டு இந்த பங்களாதேஷ் ஸ்குவாட் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சு, அழகா விளையாடுவார், ஒரு ஆல்ரவுண்டர்லாம் சொன்னாங்க. பட் என்னன்னா ரிசல்ட் வர மாட்டேங்குது. சார் சொல்றாரு சார் சூப்பர் சூப்பர், பட் T20 format ஒன்றும் பெரிய நம்பர்ஸ் வர மாட்டேங்குது அவரை வச்சு. கடந்த சில வருடங்கள்ல பாருங்க, வருஷத்துக்கு ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. இவர் எப்படி சார் ஆல்ரவுண்டர் நான் எடுத்துக்கிறது? பார்ட் டைம் போல எடுக்கிற நம்ம விக்கெட்டை விட கம்மியா எடுக்கிறாரு இவர்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பங்களாதேஷ் சைட்ல இருந்து இருந்திருக்கு. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் கிடையாது சார், ஏதோ விளாடுறாரு 120 130 ஸ்ட்ரைக் ரேட்ல, அதெல்லாம் பத்தாதுங்க இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி நகர்ந்து போறாங்க அடுத்த இடத்துக்குங்கும் போது பங்களாதேஷ் வீரராகிய இந்த மெஹதி மிராஸ் அட்லீஸ்ட் இப்போத்துக்கு ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேபி ஒரு கம்பேக் கொடுக்கலாம், தெரியாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஆறாவது வீரர் யார் இந்த லிஸ்ட்ல? ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்திய வீரர் தான் அவரு. யாரு? prasidh krishna. கோயில் பிரசாதம் என அன்புடன் அழைக்கப்படும் prasidh krishna அவர்கள் வந்துட்டு top wicket taker, top tip top டிப்புன்னு சொல்லி அவர் வந்து பர்பிள் கேப்பை வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போனவர் IPL 2025. ஆனா அவருக்கு T20 international ஸ்குவாட்ல இடம் கிடையாது. அதுக்கு பதிலாக நாங்கள் யாருக்கு கொடுப்போம்? ஹர்ஷித் ராணா கொடுப்போம். எதுக்கு கொடுப்போம்? ஏன்னா அவர் KKRல எங்க கூட விளையாடியவர் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் கம்பீர் யாரை எதுக்கு எப்படி எடுக்கிறாருன்னு கணக்கு புரிய மாட்டேங்குது. prasidh krishna சூப்பராக ஆடிருக்காரு, நீங்க ரீசெண்ட் ஃபார்ம் வச்சு தாங்க நான் போவேன், பழைய கதையெல்லாம் விட்டுருவேங்க அப்படின்னு பார்த்தா ஹர்ஷித் ராணாவை தூக்கணும். இல்ல இல்ல நாங்க வந்து பழைய ஃபார்ம்லாம் பார்ப்போம், சும்மா லேட்டஸ்ட்டை மட்டுமே வச்சு மாத்திக்கிட்டேலாம் இருக்க மாட்டோம், எங்களுக்கு ஒருத்தரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நாங்கள் அதெல்லாம் அப்படித்தாங்க வச்சு விளாடுவோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ரொம்ப வருஷமா T20 22 T20 world கப்ல கூட நீங்க விளையாடிய KL ராகுல் இன்னைக்கு IPLல வந்து 150 160 ஸ்ட்ரைக் ரேட்ல இந்த வருஷம் விளையாடி இருந்திருக்காரு. அவர் எடுத்துருந்துருக்கணுமே. shreyas iyer உங்க டீமுடைய மெயின் ஸ்குவாட்ல எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய ஒரு ஆல் இந்தியா பிளேயரு, அவர் போயிட்டு IPL இந்த தடவை கலக்கிட்டு வந்திருக்காரு, போன வருஷமும் கலக்கியிருக்காரு, அவருக்கு கொடுத்துருக்கணுமே. அப்போ நீங்க எப்ப எந்த ஸ்லாட்டுக்கு யாரை எதுக்கு எடுப்பீங்கன்னு உங்களுக்கும் தெரியாத பட்சத்தில் நீங்க prasidh krishnaவை விட்டது தப்புன்னு நாங்க சொல்றதுலையும் தப்பு கிடையாது இல்லையா அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ இந்த 6 வீரர்கள்ல யாரை வந்து அந்த நாடு உண்மையாவே இந்த டோர்னமெண்ட்ல ரொம்ப மிஸ் பண்ணும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். அது வரை விடை பெறுவது உங்கள் பாலா. Okay bye.